Hi friends, welcome back our channel lifestyle of VelPriya. இப்போ தான் என் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, பாரம்பரிய முறையில் வந்து எள்ளுருண்டை தாங்க பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் வந்து குட்டீஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க. இது வந்து ரொம்ப ஹெல்த்தி. ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் வந்து நெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் இருந்தால் எண்ணெய் ஊற்றிட்டு எள்ளை வந்து நல்லா வறுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு தண்ணி ஊற்றி அதில் வந்து வெல்லம் போட்டு நம்ம பாகுபடுறதெல்லாம் எதுவும் பார்க்க தேவையில்லை, சும்மா நார்மலாக கரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். ஏன்னா வந்து வெல்லத்தில் வந்து கல் மண் தூசி இதெல்லாம் இருக்கும்ல, அதனால் வந்து நம்ம வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு ராகி மாவு வந்து எடுத்துக்கோங்க. அது நல்லா வந்து கட்டி இல்லாமல் அடைப்பதத்துக்கு வந்து கலந்துக்கோங்க. நான் வீட்டிலே அரைச்ச ராகி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கடையில் கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு தோசைக்கல்லில் வந்து கொஞ்சமாக நெய் விட்டு நீங்கள் என்ன வேணால் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் வந்து அடைப்பதத்துக்கு வந்து நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி அடுப்பை வந்து கம்மியாக வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நிறைய பேர் என் சேனலை வந்து வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க. என் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இன்க்ரீடியன்ட் தேவைப்பட்டால் செக் பண்ணிக்கோங்க. எள், நெய், வெல்லம், ராகி மாவு, உப்பு, ஏலக்காய், வறுத்த நடக்கடலை. ஃபஸ்ட்டு வந்து வறுத்த நடக்கடலை வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கிற ஏ வறுத்த நடக்கடலையோடைய எள், உப்பு, ஏலக்காய், ராகி அடை, வடிகட்டி வச்சுருக்கிற வெல்லம் இதெல்லாம் போட்டு கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. கடாயில் வந்து நெய் ஊற்றி நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சதை வந்து அதில் வந்து போட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்கிற அளவு வந்து உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வந்து நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து நம்ம வந்து வெள்ளைப்பாகு வேறு ஊற்றிருக்கிறோம்ல, அதனால் வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு தகுந்தபடி நம்ம பண்ணிக்கலாம். இப்போ இருக்கிற சூடு இருக்கிறப்பயே குட்டி குட்டி பால்ஸாக வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. இதை வந்து ஏர்டைட் பாக்ஸில் வந்து போட்டு வச்சிங்கன்னா குழந்தைங்க வந்து டெய்லி ஒவ்வொன்று கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்லேயே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாரம்பரிய எள்ளுருண்டை ரெடி. Thanks for வாட்சிங்.